எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம் நல்லதை செய்வோம் பொன்னி மருத்துவமனை பல்லடம்.
நீங்களே சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்த தண்ணி தான் இன்னைக்கு வரைக்கும் வருதுங்க. யாரும் போராடி எல்லாரும் போராடணுங்க தான், சரிங்களா? இப்போ கனெக்ஷன் கொடுக்கலாமா வேண்டாமா இந்த தீர்மானத்துல சொல்லுங்க. இருங்க இருங்க, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
அண்ணா இருக்குண்ணா.
கொடுத்துருக்காங்க. இருக்குது நீங்க வந்து நாளைக்கு ஆபீஸ்ல வந்து இருக்கீங்கன்னா வரி இல்லாதவங்க நாளைக்கு போய் இது கட்டப்படுங்க சார் சரிங்க சார் ஸ்பாட்டுக்கு நாளைக்கு வந்து கிராம சபை நீங்க வந்து பஞ்சாயத்து ஆபீஸ்ல தீர்மானத்தை கொடுங்க தீர்மானத்தை கொடுத்து சொல்லுங்க, சரிங்களா?
இருக்கு. ஆபீஸ்ல நாங்க ஏன்னா வரணும் நீங்க ஸ்பாட்டுக்கு வாங்கண்ணா ஸ்பாட்டுக்கு நீங்க வாங்க.
யாரு யார் வார்டு நம்பர் நம்பர் இருக்குங்க, சரிங்களா?
இருமா இருங்க நீங்க வார்டு மெம்பரா வார்டு மெம்பரா
சரி, நாளைக்கு வந்து நீங்க செக்ரட்டரி கொடுங்க எல்லாரும் பாருங்க. சமூக ஆர்வலருங்க
சமூக ஆர்வலர் அண்ணா நான் லைவ்
சமூக இங்க வார்டு நம்பர் எல்லாம் நீங்க கேட்கக்கூடாது அவர் சமூக ஆர்வலர்.
நான் அண்ணா நாங்க லைனை காமிச்சிட்டோம்னா நீங்க என்ன பண்ணுவீங்க
சமூக ஆர்வலர்னா கரெக்டா பேட்டி கரெக்டா
அண்ணா அண்ணா லைனை காமிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க தம்பி அண்ணா நீங்க லைனை
இந்த வார்டு மெம்பரா
சரி, சொல்லுங்க சரி வாங்க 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 வாங்க
லைனை காமிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க லைனை காமிச்சிட்டா என்ன பண்ணுவீங்க லைனை காமிச்சிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
பேச முடியாது
நீங்க வந்து- அதனால வந்துங்க சார் இது வந்து தனிப்பட்ட முறையில் இருக்கிறது வந்து சம இங்க வந்து பொதுக்கூட்டத்தில் விடக்கூடாதுங்க யாரா இருந்தாலும்.
இருக்கு
இது வந்து நான் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன், நான் தலைவரும் இல்லைங்க இது எதுக்கு பஞ்சாயத்து ஆபீஸ் இருக்குது, நாளைக்கு அங்க போக சொல்லுங்க சார்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடுகுபாளையம் புதூர் பஞ்சாயத்து சார்பாக வெங்கடாபுரம் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின கிராம சபை கூட்டம் பஞ்சாயத்து தலைவர் புனிதா சரவணன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பொதுமக்கள் தங்களுக்கு முறையாக குடிநீர் விநியோகிக்கப்படுவதில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய பஞ்சாயத்து தலைவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இன்று வரை அதே சீரான குடிநீர் தங்களுக்கு விநியோகிக்கப்படுவதாகவும் ஜனத்தொகை அதிகமான சூழ்நிலையிலும் தற்போது குடிநீர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவே முறையாக முழுவதும் கிடைக்கப்பெறுவதில்லை, மேலும் மேலும் அதிகரிப்பதற்குண்டான பல்வேறு நடவடிக்கைகளில் தாங்கள் ஈடுபட்டு வருவதாகவும் ஆனால் இன்று வரை அதற்கான தீர்வு கிடைக்கப்பெறாமல் பஞ்சாயத்து நிர்வாகமே தவித்து வருவதாகவும் வேதனை தெரிவித்த போது திடீரென அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் பல்வேறு கேள்விகளை முன்னெடுத்தார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த திமுகவை சேர்ந்த கவுன்சிலர் முனி என்பவர் அப்பெண்ணை தாக்குவது போல் நாக்கை துருத்தி துருத்தி மிரட்டிய சம்பவமும் அரங்கேறியது. அதனைத் தொடர்ந்து இதனை கண்ட அப்பகுதியைச் சேர்ந்த மதிமுகவை சேர்ந்த நகர செயலாளர் வைகோ பாலு உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் அந்த கவுன்சிலரை மிரட்டி எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து பல்லடம் நீதிமன்றத்திலிருந்து வட்ட சட்டப்பணிகள் குழு சார்பாக வழக்கறிஞர்கள் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர். இலவச வழக்கறிஞர் எண்ணையும் அறிவித்தனர். தொடர்ந்து பொதுமக்கள் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் நீதிமன்றத்தில் இலவசமான வட்ட சட்டப்பணிகள் குழுவை நாட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துச் சென்றனர்.
ஏங்க
நம்ம நினைச்சு வந்தோம், இன்னைக்கு ஒன்று நடக்குது.
ஏங்க ஒரு நிமிஷம்.
வந்து ஆம், பணம் இல்லைங்கிறதுக்காக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து நீதி வந்து மறுக்கப்படக்கூடாது. அதனால நீங்க இலவச சட்ட உதவி மையம் மூலமா உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை, இல்ல இந்த ஆக்சிடென்ட், நீங்க ஏதாவது குற்றம் சம்பந்தமா ஏதாவது இருந்தாலும் நீங்க வந்து இப்ப அவங்க மேல தப்பே இருக்காது. ரொம்ப நாள் ஜெயில இருப்பாங்க. அவங்க பண வசதி இல்லாம அவங்களால வெளியில எடுக்க முடியாம ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. அப்போ நீங்க வந்து அங்க விண்ணப்பம் எழுதி கொடுத்தீங்கன்னா அங்க வந்து வழக்கறிஞர் வந்து உங்களுக்கு வந்து வைப்பாங்க. அதுல இருக்க வழக்கறிஞர் வந்து எல்லாருமே வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் வக்கீலா தான் இருப்பாங்க. எங்க- எங்களுக்கெல்லாம் வந்து இந்த குவாலிஃபிகேஷன் எல்லாமே இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு அவங்களோட இதை பார்த்து தான் எடுக்கிறாங்க. செலக்டட் அவங்களே தேர்ந்தெடுத்து தான் எடுக்கிறாங்க. ஆஹ் நீங்க வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்றேன். ஆஹ் உங்களுக்கு சட்டம் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா என்கிட்ட போய் கேட்கலாம் நீங்க.
இப்போங்க இலவசமாக உதவி பண்றாங்க இப்போ மக்கள் விரோதமாக ஒரு த- திட்டம் கொண்டு வர்றாங்க.
ஆ, சொல்லுங்க. ஆமாங்க. ஆ.
நாங்கள் தீர்மானம் போடுறோம்.
சரிங்க.
அதை மீறி கொண்டு வர்றப்போ நீங்கள் எங்களுக்காக வந்து ஹைகோர்ட் போய் வாதாடுவீங்களா?
ஹைகோர்ட் அளவுக்கு இல்லைங்க. ஆஹ் நீங்க எழுதி கொடுக்கலாம். ஏன்னா திருப்பூர்ல வந்து இருக்கு.
சரி.
ஆஹ் அங்க ம- அ- இந்த மாவட்டத்துக்கு அங்கதான் ஹெட். நீங்க அங்க வந்து ஆ சரிங்க.
திருப்பூர் இதில் கொடுத்தங்க. அது கொடுத்தாங்கன்னா சென்னை அனுப்பிச்சிட்டாங்க. சென்னையிலேருந்து வர இப்போ ஆறு மாதம் ஆச்சு. ஒரு ப்ராசஸ் வந்து ஆறு மாதம் நாங்கள் பொறுமையாக இருந்தோம்னா அது எல்லாமே முடிஞ்சு போயிடும்.
ஆ சரிங்க. அப்படி அதான் நீங்க இல்லைன்னா அவசர சட்டமா இல்ல இல்ல எமர்ஜென்ட் பெடிசன் சொல்லுவாங்க.
இல்லைங்க அதான் வந்து அரசே வந்து இலவசமா நீங்க சொல்றீங்க வந்து கேட்குறீங்க உங்களை வரவேற்கிறோம்.
ஆமா. ஆமா.
எங்களுக்கு என்ன பயம்? இப்ப ஒரு திட்டம் போட்டிருக்கிறோம், தீர்மானம் போடுறோம்.
ஆமா.
கவர்மெண்ட் வந்து மக்கள் விரோதமா கொண்டு வர்றாங்க, அவங்களுக்கு தெரியாம கொண்டு வர்றாங்க.
ஆ சரிங்க.
இப்போ ஒரு கழிவுநீர் இதே கொண்டு வர்றாங்க. அது பார்த்தீங்கன்னா இப்படி மூணு கிலோமீட்டர் டிஃபரன்ஸ் இருக்குது.
ஆமா.
நேர் செங்குத்தா வருது, குடிநீர் பைப்புக்குள்ள தான் வருது.
சரிங்க. சரிங்க.
அது அது நாளைக்கு வந்து இப்ப என்னன்னா கழுதை போற வழியில சுத்தப்படுத்தி அப்படியே விட்டாங்கன்னா நியாயம்.
சரிங்க.
இது வந்து மூணு கிலோமீட்டர் உள்ள வந்து
ம்
மேற்குல மேலே ஏத்துறாங்க கீ பள்ளத்துலேருந்து மேலே ஏற்றி பழையபடி சுத்திகரிப்பு பண்ணுறாங்க டவுனுக்குள்ளேயே இடம் இருக்குது.
ஏத்தி அங்க சுத்திகரிப்பு பண்ணி மறுபடியும் வேற இன்னொரு லைன்ல வெளியே போகுது
ஸ்டே ஆர்டர் வாங்கலாமே நீங்க எவன் பெட்டிஷன் மாதிரி போட்டுட்டு ஸ்டே ஆர்டர் வந்து வாங்கிக்கலாம் நிறுத்தி வைக்கிறதுக்கு ஆ சரி.
அதுதான் நீங்க வாங்கி கொடுப்பீங்களான்னு கேக்குறோம் அது நான் காசு கொடுத்து வாங்கினா ஒரு நிமிஷம் வாங்கிக்குவேன் நீங்க என்ன பண்ணி தரீங்க எங்களுக்கு மக்களுக்காக
இல்ல இல்ல, நீங்க மனு கொடுங்க. மனு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து மூவ்
எழுதி தர சொல்லுங்க. சார் இருங்க இருங்க சார்
ஒண்ணு அதிகாரி இந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் சுத்தப்படாது ஏன்னா பலம் பாக்குறதா?
நம்ம